உலகெங்கும் வாழும் தமிழ் மக்களுக்கு வீனஸ் பாலாஜி அன்பு வணக்கங்கள். நான் ஸ்ரீ சங்கரா ஜோதிட வித்யாலயத்தில் மூத்த ஜோதிட ஆசிரியர் மற்றும் பிரசன்ன ஜோதிட ஆராய்ச்சியாளராக இருந்து அனைவருக்கும் போய் ஜோதிடம் சொல்ற பணியில இருக்கோம். நம்ம சேனலை ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் பட்டன்ல ஆல் ஆப்ஷன் ப்ரெஸ் பண்ணுங்க. நம்ம இன்னைக்கு மகர ராசி அன்பர்களுக்கு ராசிக்கு ஐந்தாம் இடத்துல குருவும் செவ்வாயும் சேர்ந்து செவ்வாயுடைய பார்வை உங்க ராசிக்கு எட்டாம் இடத்துல இருக்கக்கூடிய சுக்கிரன் மீதும் புதன் மீதும் விழக்கூடிய ஒரு அற்புதமான நான்கு கிரக சேர்க்கை பலனை தான் இந்த வீடியோல டீட்டெயிலாக பார்க்க போறோம். ஸ்கிப் பண்ணாம பாருங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. நம்ம ஸ்ரீ சங்கரா ஜோதிட வித்யாலயத்துல ஜோதிட பயிற்சி வகுப்பு நடத்திட்டு இருக்கோம். ஆண் பெண் இருபாலரும் படிக்கலாம், வயது வரம்பு கிடையாது. குறைந்த கட்டணத்துல வகுப்பு நடத்திட்டு இருக்கோம். நேரடி வகுப்பா நடக்குது. வெளியூர்ல வெளிநாட்டுல படிக்கிறவங்க ஆன்லைன் வகுப்பையும் சேர்ந்து படிக்கிறாங்க. படிக்கணும் விருப்பப்படுறவங்க கீழே இருக்க நம்பர் வாட்ஸ்அப் பண்ணிட்டு பயிற்சிக்கான விவரங்களை தெரிந்து கொள்ளலாம். மகர ராசியில வரக்கூடிய நட்சத்திரங்கள் உத்திராட நட்சத்திரம் ரெண்டாம் பாதம், மூணாம் பாதம், நாலாம் பாதம், திருவோண நட்சத்திரம் ஒன்று இரண்டு மூன்று நான்கு பாதங்கள், அவிட்டம் நட்சத்திரம் ஒன்னாம் பாதம் ரெண்டாம் பாதம் போன்றவர்கள் இந்த மகர ராசி அன்பர்கள். இந்த மகர ராசிக்கு ராசிக்கு ஐந்தாம் இடம் ரொம்ப முக்கியமான இடம். ஐந்தாம் இடத்துல குரு பகவான் இருக்காரு. அவருடன் உங்க ராசிக்கு பதினோராம் அதிபதி லாபாதிபதியும் உங்க ராசிக்கு நாலாம் அதிபதி சுகஸ்தானாதிபதியும் சேர்க்கை பெறாங்க. அந்த சேர்க்கை பெற்று அந்த செவ்வாயுடைய பார்வை உங்க ராசிக்கு எட்டாம் இடத்துல இருக்கக்கூடிய புதன் மீதும் சுக்கிரன் வரக்கூடிய காலகட்டம் ஜூலை மாதம் முப்பத்தி ஓராம் தேதி இருந்து ஆகஸ்ட் மாதம் இருபத்தி ரெண்டாம் தேதி வரைக்கும் இருபத்தி நான்கு நாட்கள் இந்த நான்கு கிரக சேர்க்கை மகர ராசி என்பதற்கு விபரீத ஒரு ராஜ யோகத்தை கொடுக்கக்கூடிய ஒரு அற்புதமான நிலை இருக்க போகுது. முதல்ல இந்த மகர ராசிக்கு அஞ்சாம் இடத்துல குருவுடைய பார்வை ரொம்ப முக்கியமான பார்வை. அது மட்டும் இல்லாம அந்த குருவுடன் இணைந்த செவ்வாய், ஏன்னா ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில என்ன தேவை அப்படின்னா முயற்சி வெற்றி அடையணும். முயற்சி வெற்றி அடைஞ்சாவே வாழ்க்கையில ஜெயிச்சுவோம். அப்ப நிறைய மகர ராசி என்பவர்களுக்கு அந்த முயற்சி வெற்றி அடையாதனாலதான் பிரச்சனைகள் போய்கிட்டே இருக்கு. அந்த ஏழரை சனி ஒரு காலகட்டமா இருக்கு. வாழ்க்கையில நிறைய விஷயங்களை இழந்துட்டோம். வீடு போயிடுச்சு, வண்டி போயிடுச்சு, பணம்லாம் போனா கூட பிரச்சனை இல்லை. எங்களுக்கு நான் வாழ்க்கையில பட்ட அவமானங்கள் மிகப்பெரிய பிரச்சனையை கொடுத்துட்டு இருக்கு. எனக்கு மனசுக்குள்ள ரொம்ப கஷ்டத்தை கொடுக்குது. நான் அவ்வளவு உழைச்சேன், என் குடும்பத்துக்காக உழைச்சேன், என் கம்பெனிக்காக உழைச்சேன், என்னோட தொழில வியாபாரம் வளர்ச்சி அடைவதற்காக உழைச்சேன், எல்லாரும் ஏமாத்திட்டாங்க என்ன. கடைசியில இப்ப ஒண்ணுமே இல்லாம நிற்கக்கூடிய ஒரு சூழ்நிலை நான் நிக்கிறேன், என்ன பண்றது தெரியாம இருக்கேன் அப்படின்னு சொல்றவங்களுக்கு இந்த பதிவு முக்கியமான பதிவு. மகர ராசி என்பவர்களுக்கு லாபாதிபதினு சொல்லக்கூடிய செவ்வாய் பகவான் குருவுடன் இணைந்திருக்கார். ரொம்ப முக்கிய விசேஷமான நேரம் இது. அது மட்டும் இல்லாம உங்க ராசிக்கு ஒன்பதாம் அதிபதினு சொல்லக்கூடிய புதனுடன் சேர்ந்து உங்க ராசிக்கு பத்தாம் அதிபதியும் சேர்க்கைப்படுறாங்க. இதுவும் ஒரு மிகப்பெரிய விசேஷம். எப்பவுமே வாழ்க்கையில ஒரு வெற்றி பெறணும் அப்படின்னா உங்க ராசிக்கு பதினோராம் அதிபதியும் பத்தாம் அதிபதியும் சேர்க்கை பெற்றாங்க அப்படின்னாவே உங்க வாழ்க்கையில வெற்றி உறுதியாயிரும். அப்ப உங்க ராசிக்கு பதினோராம் அதிபதி செவ்வாய் உங்க ராசிக்கு ஐந்தாம் இடத்துல இருந்து அவருடைய பார்வை பத்தாம் வீட்டதிபதியான சுக்கிரனுக்கு விழக்கூடிய காலகட்டம் உங்க வாழ்க்கையில திருப்பு முனையை ஏற்படுத்தக்கூடிய காலகட்டமா இருக்க போகுது.
அப்ப வாழ்க்கையில நான் தொழில தோத்து போயிட்டேன், தொழில நான் எதுவும் சம்பாதிக்கல, தொழில நஷ்டமாயிடுச்சு எனக்கு அப்படின்னா நீங்க உங்களுடைய தொழிலை திருப்பியும் மறுசீரமைப்பு செய்து கொள்ளக்கூடிய ஒரு அற்புதமான தருணமா இருக்கு. நிறைய பேருக்கு வாழ்க்கையில அடுத்த நிலைக்கு, இப்ப கொஞ்சம் பரவாயில்லையா இருக்குன்னு சொல்லிட்டு இருக்கீங்க, அதனுடைய அடுத்த நிலைக்கு செல்வதற்கான ஒரு ஆரம்ப காலம் தான் இந்த இருபத்தி நான்கு நாட்கள். முயற்சிகள் அதிகமா பண்ணுங்க. சார் நான் முயற்சி பண்றேன் ஆனா எதுவும் நடக்கல அப்படின்னு இன்னும் அதிகமா முயற்சி பண்ணுங்க. கண்டிப்பா இந்த காலகட்டத்துல பொருளாதார வளர்ச்சி உண்டு. பொருளாதார வளர்ச்சின்னும் போது தொழிலுக்கு எது தேவை அப்படின்னா பணம் தேவை. பணம் வந்தா ஆட்டோமேட்டிக்கா எங்களுக்கு பிரச்சனை எல்லாம் தீர்ந்துரும் சார் சொல்றவங்க தான் அந்த மகராசி. ஏன்னா அந்த அளவுக்கு உழைப்பு உங்ககிட்ட இருக்கு. அந்த உழைப்புக்கு நீங்க யாரும் எதிர்பார்க்க வேண்டாம். ஆனா பணம் இல்லாதனாலதான் பிரச்சனை. அப்ப பணம் வருமான்னு கேட்டா பணம் வரும். அப்ப எப்படி சார் பணம் வரும் அப்படின்னா, உங்களை இந்த காலகட்டத்துல நீங்க யார்கிட்ட பணம் எதிர்பார்த்து இருக்கீங்களோ அவங்க மூலியமா பணம் வரும். உங்களுக்கு ஒரு பேங்க் லோன் கிடைக்கும். உங்களுக்கு யாராவது ஒருத்தர் வந்து திடீர்னு ஒரு ஒரு புதுசா ஒரு ஆள் வந்து உங்களுக்கு உதவிகள் செய்யக்கூடிய தருணமா இருக்கு. ஏன்னா எட்டாம் இடத்துல ரெண்டு கிரகம் சேரும். அப்ப எட்டாம் இடம்ன்றது திடீர் அதிர்ஷ்டத்தை கொடுக்கும். அப்ப அதிர்ஷ்டத்தை கொடுக்கும் அப்படின்னா நிறைய பேருக்கு புதிய வாய்ப்புகள் தேடி வரும். அந்த வாய்ப்புகளை நோக்கி பயணம் பண்ணீங்க அப்படின்னா தொழில வெற்றி உறுதி. புதுசா நண்பர்கள் கிடைப்பாங்க, அவங்க மூலியமா பணம் வரவு உண்டு. புதிய பார்ட்னர்கள் சேர்க்கை உண்டு, அவங்க மூலியமா பணம் வரவு உண்டு. எல்லாமே நடக்கக்கூடிய ஒரு அற்புதமான தருணம் தான் இந்த இருபத்தி நான்கு நாட்கள். அதே மாதிரி வேலையில இருக்கவங்களுக்கு எல்லாம் பாத்தீங்கன்னா நல்ல மாற்றங்கள் முன்னேற்றங்கள் வரும். அந்த மாற்றம் சொல்லும் போது என்னன்னா, நீங்க வேற ஒரு இடத்துக்கு மாறக்கூடிய ஒரு நேரம். நான் அதுக்கு தான் சார் ட்ரை பண்ணிட்டு இருக்கேன், ரொம்ப நாள் ட்ரை பண்ணிட்டு இருக்கேன், கிடைக்கல அப்படின்னா இந்த இருபத்தி நான்கு நாட்களை கண்டிப்பா கிடைச்சிரும். நிறைய பேருக்கு அரசாங்க வேலை வாய்ப்பு கிடைக்கக்கூடிய நேரம். நிறைய பேருக்கு அரசாங்கத்துல பதவி உயர்வுகள் கிடைக்கக்கூடிய நேரம். நான் அரசாங்கத்துல இருந்தே கெட்ட பேர் வாங்கிட்டேன் சார், ஒண்ணுமே செய்யாததுக்கு என் மேல அவப்பழி விழுந்து நான் டிரான்ஸ்பர்ல உட்காந்துருக்கேன், மெமோ வாங்கிட்டு உட்காந்துருக்கேன், நான் இப்போ சஸ்பெண்ட் ஆகி உட்காந்துருக்கேன். அவங்களுக்கெல்லாம் திருப்பியும் உங்களுக்கு ஒரு வேலை வாய்ப்பு, திருப்பி உங்க பேர் கெட்ட பேர்லாம் நீங்கி உங்களுக்கு திருப்பியும் பழைய மாதிரி உங்களுக்கு ஒரு வாய்ப்பு கிடைச்சி வேலையில சேரக்கூடிய ஒரு தருணமா இருக்கு. நிறைய மாணவர்களுக்கு இந்த காலகட்டத்துல வெளியூர் போய் படிக்கக்கூடிய தருணம், நீங்க படிச்ச படிப்பு பிடிச்ச படிப்பை படிக்கக்கூடிய ஒரு தருணமா இருக்கு. நிறைய பேருக்கு பேங்க் எக்ஸாம்ல வெற்றி பெறக்கூடிய தருணமா இருக்கு. பேங்க் எக்ஸாமுக்கு ட்ரை பண்ணக்கூடிய நேரமா இருக்கு. அதற்கான முயற்சிகள் எல்லாமே மகர ராசி என்பவர்கள் செய்யலாம். அப்ப வேலை சம்பந்தப்பட்ட விஷயங்கள்னு எடுத்தீங்க அப்படின்னா அதுல வெற்றி உறுதியா கிடைக்கக்கூடிய, ஏன்னா குருவுடைய பார்வை இருக்கு, பயப்பட பயப்படாதீங்க. உங்க வாழ்க்கையில நீங்க பட்ட கஷ்டம் எல்லாம் முடிஞ்சு போச்சு, இதுக்கப்புறம் நிவர்த்தியாகி வெளில வரக்கூடிய நேரம் தான். ஒவ்வொரு ஸ்டெப் பை ஸ்டெப்பா வந்துட்டு இருக்கீங்க. ஒவ்வொரு மாதமும் ஒவ்வொரு கிரக சேர்க்கை கிரக பயிற்சிகள் ஏற்படுது. அதுல எல்லாமே ஒவ்வொரு மாற்றம் கொடுக்குது. அது எல்லாம் ஏற்றத்தை கொடுக்கக்கூடிய மாற்றம் தான். அதுல எதுவுமே கவலைப்படாதீங்க. நீங்க இதுக்கப்புறம் நீங்க வந்து கஷ்டமே பட மாட்டீங்க. என்னன்னா அந்த பட்ட கஷ்டங்களுக்கு விமோச்சனம் தேடக்கூடிய நேரமா இருக்கு. நான் நிறைய இழந்துட்டேன்னு சொல்லும் போது உடனே எல்லாம் கிடைக்குமானா கிடைக்காது. அப்போ ஸ்டெப் பை ஸ்டெப்பா அடுத்த நிலைக்கு வரக்கூடிய தருணமா இருக்கு.
நிறைய பேருக்கு திருமண யோகங்கள் நடைபெறக்கூடிய காலகட்டமா இருக்கு. திருமணத்துல மகிழ்ச்சிகள் ஏற்படக்கூடிய நேரமா இருக்கு. குடும்பத்துல நிறைய சந்தோஷமான சூழ்நிலைகள்லாம் நிறைய நடக்கும். அதே போல இந்த காலகட்டத்துல குடும்ப உறுப்பினர்கள் உங்களுக்கு நிறைய பேர் உதவி பண்ண போறாங்க. ரொம்ப முக்கியமான விஷயம் அதுதான். இந்த குடும்ப உறுப்பினர்கள் பாத்தீங்கன்னா உங்ககிட்ட சண்டை போட்டிருப்பாங்க, ஒரு மன வருத்தத்துல இருந்திருப்பீங்க. அவங்கெல்லாம் உங்களுக்கு உதவி செய்யக்கூடிய நேரமா இருக்கு. தம்பி கஷ்டப்படுறான், அண்ணன் கஷ்டப்படுறான், பையன் கஷ்டப்படுறான் அப்படின்னு உங்களுடைய குடும்பத்துல இருக்க அப்பா அம்மா கூட பிறந்தவங்க எல்லாருமே உதவி பண்ணக்கூடிய ஒரு அற்புதமான தருணமா இருக்கு. நிறைய பேருக்கு பூர்வீக சொத்து கிடைக்கக்கூடிய நேரமா இருக்கு. அந்த பூர்வீக சொத்துல லாபங்கள் வரக்கூடிய நேரமா இருக்கு. நான் ரொம்ப நாளா பூர்வீக சொத்து ட்ரை பண்றேன் சார், எங்களுக்கு கிடைக்கல சார், அதுல பிரச்சனைகள் நிறைய இருக்கு அப்படின்னா அதெல்லாம் இதெல்லாம் தீர்த்து கொள்ளக்கூடிய நேரம். அதே மாதிரி பூர்வீக சொத்து சம்பந்தமான விஷயத்துல நீங்க இன்வெஸ்ட் பண்ணக்கூடிய நேரமும் கூட. பூர்வீகத்துல நான் ஒரு வீடு கட்டலாமான்னா கண்டிப்பா கட்டலாம். காசு இல்லையே சார், நான் எப்படி சார் வீடு கட்டுறது, எதுவுமே பண்ண முடியாத சொல், கண்டிப்பா அதுக்கான முயற்சிகள் போடுங்க, கண்டிப்பா கட்டிடுவீங்க. அது எந்த டவுட்டுமே கிடையாது. யாராவது ஒருத்தர் உதவி பண்ணுவாங்க. அதான் சொல்றேன், அந்த விபரீத ராஜயோகம்னா எப்படி நடக்கும் அப்படின்னா, திடீர்னு யாராவது ஒருத்தர் திடீர்னு உங்க வீட்டுக்கு வருவாங்க, இல்ல உங்க ஃப்ரெண்ட்ஸ் யாராவது பாப்பீங்க, இல்ல யாராவது உங்க நண்பர்கள் உங்களுக்கு திடீர்னு இது மாதிரி பேசிட்டே இருப்பீங்க, நான் வேணா ஹெல்ப் பண்றேன், நீ வேணா பண்ணு அப்படின்னு உதவிகள் வந்து விழக்கூடிய ஒரு நேரமாக இந்த இருபத்தி நான்கு நாட்கள் இருக்க போகுது. அது எந்த விதமான உதவிகளா இருக்கலாம், பொருளாதார உதவி, மனித உதவிகள், எது வேணா இருக்கலாம், எதுவுமே நடக்கக்கூடிய நேரம். நீங்க திருமணம் சம்பந்தமான பிரச்சனைகள் இருக்கு, திருமணம் நடக்கல அப்படின்னா நீங்க எங்கேயாவது போவீங்க, பேசிட்டு இருப்பீங்க, உங்க அம்மா எங்கேயாவது பேசுவாங்க, என் பையனுக்கு கல்யாணம் ஆகல, என் பொண்ணுங்க, திடீர்னு ஒரு ஜாதகம் கொடுப்பாங்க, டக்குன்னு செட் ஆகி மேட்ச் ஆகி கல்யாணம் உடனே நடக்கக்கூடிய நேரமா இருக்கு. பிரிந்தவர்கள் ஒன்று சேரக்கூடிய நேரம், அதுக்கான முயற்சிகளை செய்யலாம். பிரிஞ்சிட்டீங்க, நான் ரெண்டாவது திருமணத்துக்கு போறேன் அப்படின்னா கண்டிப்பா இரண்டாம் திருமணம் நடை கண்டிப்பா நடைபெறும். ஏன்னா அந்த ஏழரை சனி காலகட்டத்துல நடைபெற்ற திருமணத்துல நிறைய கசப்புகள் இருக்கும். அந்த கசப்போட வாழ்க்கையை வாழ முடியாம வெளில வந்திருப்பீங்க. அது ஆணா இருந்தாலும் சரி, பெண்களா இருந்தாலும் சரி, ஏதோ யாரோ ஒருத்தர் தப்பு பண்ணி நீங்க அதுல இருந்து வெளில வர வேண்டிய சூழ்நிலை இருந்திருக்கும். அவங்களுக்கெல்லாம் மறு திருமணம் நடைபெறக்கூடிய காலகட்டமா இருக்கு. வெளிநாட்டுல இருக்கவங்களுக்கு பெரிய யோகமான காலகட்டமாக இந்த இருபத்தி நான்கு நாட்கள் போகுது. வெளிநாட்டுல இருக்கவங்க எல்லாம் பாத்தீங்கன்னா அங்கேயும் சில பேருக்கு வேலை வாய்ப்புகளை இழப்பு ஏற்பட்டிருக்கு. வேலையில கம்பெனி மூடி இருப்பாங்க. பாத்தீங்கன்னா திடீர்னு நீங்க ஏதாவது ஒரு சண்டை போட வேண்டியிருக்கும், இல்ல உங்களுடைய மேனேஜர் உங்களை வேணும்ட்டே பாலிடிக்ஸ் பண்ணி வெளியில அனுப்ப வேண்டிய சூழ்நிலைலாம் இருந்திருக்கும் வெளிநாட்டுல கூட. அவங்களுக்கு எல்லாருக்குமே வெளிநாட்டுல திருப்பியும் ஒரு வேலை வாய்ப்புகள் கிடைக்கக்கூடிய நேரமா இருக்கு. அங்கேயே பர்மனண்டா ரெசிடென்ஸ் ஆகிறதுக்கு, பிஆர் வாங்குறதுக்கான ஒரு அற்புதமான காலகட்டம் இந்த இருபத்தி நான்கு நாட்கள். அதுக்கான முயற்சிகள் செய்யலாம். நிறைய பேர் வேலை பார்க்குறவங்களுக்கு இந்த காலகட்டம் வெளியூர் போய் வேலை வாய்ப்பு கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. திடீர்னு பாத்தீங்கன்னா ஏதாவது ஒரு கம்பெனி இன்டர்வியூ வரும் வெளிநாட்டுல இருந்து, திடீர்னு உங்க ஆபீஸ்ல இருந்து உங்களை அனுப்புறேன்னு சொல்லுவாங்க. ஒரு மாசம் அனுப்புறேன்னு சொல்லுவாங்க, மூணு மாசம் எக்ஸ்டெண்ட் ஆகும், ஆறு மாசம் அப்படியே எக்ஸ்டெண்ட் ஆகி கடைசியில அங்கேயே நீண்ட காலம் இருந்து சம்பாதிக்கக்கூடிய சூழ்நிலைகள்லாம் வரலாம். அதுக்கான முயற்சிகள்லாம் கண்டிப்பா செய்யுங்க.
வெற்றி பெறக்கூடிய ஒரு அற்புதமான தருணமாக இந்த மகர ராசி என்பதற்கு இந்த இருபத்தி நான்கு நாட்களுக்கு போது. நம்ம சொன்ன பலன்கள் எல்லாமே கோச்சார பலன்கள். உங்க ஜாதகத்துல இந்த கிரகம் சேர்ந்துருக்கு, செவ்வாய் குரு சேர்ந்துருக்கு, எனக்கு சுக்கிரனும் புதனும் சேர்ந்துருக்கு சார், கண்டிப்பா நம்ம சொல்ற பலன் நடந்தே தீரும், டவுட்டே கிடையாது. உங்களுடைய தசா புத்தியை மட்டும் செக் பண்ணிக்கங்க. நிறைய பேருக்கு வந்து என்னன்னா மகர ராசியில பிறந்தவங்களுக்கு ராகு திசை வாழ்க்கையை திருப்பி போட்டிருக்கோம், சனி தசை வாழ்க்கையை திருப்பி போட்டிருக்கோம். அந்த அளவுக்கு கஷ்டத்துல மாட்டிக்கிட்டு இருப்பீங்க சில பேர்லாம். இல்லை சார் குரு தசை நடக்குது எனக்கு, அதுலேயுமே நான் வந்து ரொம்ப கஷ்டப்பட்டேன். அது காரணம் உங்க ஜாதகத்துல அந்த கிரகநிலைகள்லாம் வந்து கெட்ட இடத்துல இருக்கும்போது பிரச்சனைகளை கண்டிப்பா கொடுத்துருக்கோம். அதுக்கான பரிகாரங்கள் தீர்வுகள் கண்டிப்பா உண்டு. ஜாதகம் பார்க்கணும் இருக்கும் அப்படின்னா கீழே நம்பர் வாட்ஸ்அப் பண்ணிட்டு ஜாதகம் பண்ணி தெரிந்து கொள்ளலாம். ஜாதகம் இல்லாதவங்களுக்கு சிங்கிள் பேஜ்ல பிடிஎஃப் ஃபார்மேட்ல வெறும் தொண்ணூத்தி ரூபாய்க்கு ஜாதகம் கொடுக்கணும். டீட்டெயிலான ஜாதகம் நினைச்சீங்கன்னா வெறும் முந்நூறு ரூபாய்க்கு ஐம்பத்தோரு பக்கம் கொண்ட டீட்டெயிலான ஜாதகம் கொடுக்குறோம். வேணுன்றவங்க கீழே நம்பர் வாட்ஸ்அப் பண்ணுங்க. உங்களிடம் விடைபெறுவது வீனஸ் பாலாஜி. சர்வஜனா சுகினோ பவந்து.